இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நல்லா ஒரு சுவையான பச்சை பயறு குழம்பு. பச்சை பயிறு ஒரு அருமையான பருப்பு, நிறைய ஃபைபரும் புரோட்டீனும் இருக்குது. இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கணும். சுட சுட சாதத்தில் பச்சை பயிறு குழம்பு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அருமையான பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து வரையில் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா இப்போ செவந்து வந்துடுச்சு. நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் 2 டைம் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல்ஸ் மோடில் 2 டைம் விட்டால் இந்த மாதிரி வரும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதோட தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஒரு 4 டைம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் பூண்டு பல் ஒரு 6 பல் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். தக்காளி மீடியம் சைஸில் 2 சேர்த்துருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் எல்லாம் சேர்த்திட்டு இப்போ எண்ணெய் விளக்கெண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வரட்டுன்னு குக்கர் மூடி போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா பொங்கி வராது, பருப்பும் நல்லா வேகும். இப்போ மூடி போட்டு விசில் வச்சிடலாம். 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் என் குக்கரில் 5 விசில் விடுறேன். நீங்கள் உங்கள் குக்கரில் அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்குங்க. இப்போ நல்லா பருப்பு பாருங்கள், நல்லா கொழைய வெந்து தண்ணியும் பருப்பும் ஈக்குவலாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன்.
கடுகு பொரியட்டுன்னு மிளகா 3 மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா 1 சேர்த்துருக்கேன். நீங்கள் எல்லாமே பச்சை மிளகா சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. காரம் இன்னும் வேணுன்னா கூட நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதில் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கடைப்பட்டுருச்சு பாருங்கள். நல்லா மத்துலேயே கடைஞ்சாவே போதும், நல்லா கடை விட்டுரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா 2 கொதி வந்தோடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப சத்தானது இது. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.